கறியை கழுவிக்கிறோம்.
இது நாங்களாக தயாரித்த அடுப்பு.
இது அடுப்பா?
ஆமாம், இந்த கஷ்டப்படுறாரு, நானும் கூட கொஞ்சம் சேர்ந்து வேலை.
ம்.
எப்படி இருக்கு? நல்லா வெந்திருக்கா?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வணக்கம் மக்களே, நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோழியை மண்ணில் சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். மோட்டர் நல்லா தண்ணி வந்துட்டுருக்கு. கறியெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கறியை கழுவிக்கிறோம். கறி மசாலா, தனி மிளகாய் தூள், சிக்கன் மசாலா, ரெண்டு முட்டை, தயிர், எலுமிச்சம்பழ சாறு, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் ஆயில், தேவையான அளவு உப்பு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கோழியை கீறி விட்டுக்கலாம், மசாலா ஊறுற மாதிரி. சிக்கனை மசாலாவில் ஊற வச்சுக்கலாம்.
ம், இது வச்சிங்கண்ணா.
மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா ஊற வச்சாச்சு. இது கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்.
இது நாங்களாக தயாரித்த அடுப்பு.
இது அடுப்பா?
ஆமாம், இந்த அடுப்பு இது ஏதோ
ம்.
காட்டி நாஜிக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
பழைய இரும்பு கடையில் கறந்து எடுத்துன்னு வந்தோம். இப்போ விறகுலாம் வச்சாச்சு, ரெண்டு முட்டையை போட்டுட்டோம்.
அவன் வாரத்துக்காட்டி நான் வத்தி எடுத்துட சொல்கிறேன். சிக்கனை நல்லா ஊற வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுப்புக்கு விரவு எடுக்க போகிறோம். அதாவது அடுப்புக்குனாக்கா அதை சுடுறதுக்கான விரவு. வாங்க போகலாம்.
கஷ்டப்படுறாரு, நானும் கூட கொஞ்சம் சேர்ந்து விறகு எடுக்கிறேன். ஒரு ஆளாக எடுக்க முடியாது அவ்வளோ விறகு.
மண்ணில் சுடுறதுக்கு சேறு ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம ஊறின கோழி எடுத்து சில்வர் பேப்பரில் சுற்ற போகிறோம்.
கோழியை சில்வர் பேப்பர் போட்டு சுற்றிக்கலாம். நல்லா ஓட்ட தெரியாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம மண்ணை எடுத்து பூசும்போது உள்ளே வந்து கட்டுக்கம்பி போட்டு நல்லா கட்டிக்கணும். அப்பதான் பிரிச்சிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம அதில் வந்து மண்ணை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். கோழியை சுடுறதுக்கு விறகு அடுக்கி வச்சு விறகு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ கோழி சுடுறதுக்கு நெருப்பை ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா பிடிச்சி எரிஞ்சிட்ருக்கு. நல்லா நெருப்பு ரெடி ஆனதுக்கு பிறகு நம்ம அந்த கோழியை தூக்கி வச்சுக்கலாம். அதில்
மண்ணை தூக்கி வச்சுக்கலாம். நம்ம சிக்கன் நல்லா ஒரு வேகிற பதத்துக்கு நல்லா எரிஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் வேலை முடிஞ்சிடும், பார்த்துக்கலாம்.
அவுக்கூடாது, அவுக்கூடாது, அவுக்கூடாது.
அவுக்காத அவுக்காத அவுக்காத.
தேடு தேடு தேடு. என்ன பண்ற? சுத்தில விடாத. ஆ சுஷ்மி சுஷ்மி சி மிஸ்டர், நேரா போ, நேரா போ, நேரா போ. அடி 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 போட்டு.
வேகமா அடி.
எல்லாரையும் தேடு அங்கே. இப்போ என்ன பண்ண போகிறோம், நெருப்பை தள்ளிட்டு எடுக்க போகிறோம். சுட்டாச்சு, எடுத்துன்னு வரோம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் வாங்க.
வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்ன பண்ணுற?
செம்மையாக இருக்குது. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். ம் கப்பு எடுத்துனா
மறுபடியும் ஃபோன் வருது. யார் இது? ஃபோன் வருது, ஃபோன் வருது.
எப்படி இருக்கு? நல்லா வெந்திருக்கா?
சூப்பராக இருந்தது.